Episode forty two. அன்று மாலை ஆபீஸிலிருந்து வந்தவனை பிடித்துக் கொண்டான் பிரகதீஷ். டே ரிஷி, ஒழுங்கா உண்மையை சொல்லு. அந்த குழந்தை யாரு? நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னவோ அது உன் குழந்தை மாதிரி தான் தெரியுது என்றான் பிரகதீஷ். டேய் பிரகா, சீ, என்னடா பேசுற நீ? என் கனிமா எவ்வளோ அழகா என்ன மாமான்னு கூப்பிடுறா. நீ என்னவோ அசிங்கமா எங்க ரெண்டு பேருக்குள்ள உறவை இப்படி கொச்சப்படுத்துற என்றான் காட்டமாக. அப்புறம் எப்படி நீ அந்த குழந்தை மேல இவ்ளோ பாசமா வீட்லயே பிளே ஏரியாவெல்லாம் ரெடி பண்ணியிருக்க? ரிஷியின் மேலிருக்கும் சந்தேகம் தீராமல் பிரகதீஷ் கேட்க, இதுல நீ சந்தேகப்படுறதுக்கு என்னடா இருக்கு? குழந்தையிலிருந்து தூக்கி வளர்த்துட்டு இருக்கோம், அப்ப பாசம் இருக்கதானே செய்யும் என்றான் ரிஷி. பிரகதீஷும் யோசித்தான். வந்த இரண்டே நாட்களில் அவளின் சுட்டித்தனத்தால் வீட்டிலிருக்கும் அனைவரையும் கவர்ந்துவிட்டாள் கனிஷ்கா. ஆனால் என்ன, அவளை தூரத்திலிருந்து மட்டும்தான் ரசிக்க முடியுமே தவிர அவ்வளவு எளிதில் யாரையும் தன்னிடம் நெருங்க விடுவதில்லை. அப்படியே நெருங்கினாலும் அழுதே அவர்களை தன்னிடமிருந்து தள்ளி வைத்து விடுவாள் கனிஷ்கா. இருந்தும் அவன் எதையோ யோசித்துக் கொண்டே இருக்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி ஏதாவது கேவலமா என்கிட்ட கேட்டனா வயசுல பெரியவன் அண்ணானெல்லாம் பார்க்காம கெட்ட வார்த்தையில திட்டிடுவேன். நீ எதை யோசிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஓரமா நின்னு யோசிச்சுக்கிட்டே இரு, எனக்கு வேலை இருக்கு என்று பிரகதீஷிடமிருந்து விலகியவன் யாஷிகாவின் அறைக்குள் சென்றான். அங்கு கனிஷ்கா கட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்க அறையின் கதவை தாழிட்டுவிட்டு உள்ளே வந்தான் ரிஷி. அவன் நடவடிக்கையை பார்த்ததும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை தான் கூற வந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள் யாஷிகா. என்னன்னா, ஏதாவது முக்கியமான விஷயம் என்கிட்ட பேசணுமா என்று யாஷிகா கேட்க, ஆமாண்டா குட்டிமா, நாளைக்கு கனிமாவை ஸ்கூல்ல சேர்க்கலான்னு இருக்கேன், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன் என்றான் ரிஷி. என்னன்னா வெறும் இன்ஃபார்ம் தான் பண்ற, எந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுன்னெல்லாம் நீயே முடிவு பண்ணிட்டியா என்று அவள் கேட்க, என்ன வேற என்ன பண்ண சொல்ற? கனிஷ்காவோட மாமான்னு தைரியமா என்னால வெளியே சொல்ல முடியும். ஆனா கனிஷ்காவோட அம்மா நீதான்னு உன்னால வெளியில சொல்ல முடியுமா? அப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணி வச்சிருக்க. உனக்காக நானும் ஏதேதோ பொய்யெல்லாம் சொல்லி வீட்ல எல்லாரையும் சமாளிச்சு வச்சிருக்கேன். ஆனா இந்த உண்மை வெளியே யாருக்காவது தெரிஞ்சா உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சர்டிபிகேட்ல மட்டும்தான் நீ கனிஷ்காவோட அம்மான்றது இருக்கணும். மத்தபடி வீட்லயும் வெளியவும் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால கனிஷ்காவோட கார்டியன்னு நான் தான் நாளைக்கு போய் சைன் பண்ணி ஸ்கூல்ல சேர்த்து விட போறேன் என்றான் ரிஷி. தன் அண்ணன் கூறுவது நூறு சதவிகிதம் உண்மையே என்று மூளைக்கு உரைத்தாலும் மனம் அதனை ஏற்க மறுத்தது. கனிஷ்காவோட சேர்த்து எனக்கு இன்னும் ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க என்று அனைவரின் முன்னிலையிலும் கத்தி கூற வேண்டும் போல் தோன்றியது யாஷிகாவிற்கு. ரிஷியிடம் விவாதம் பண்ண விரும்பாதவள் சரினா என்றாள் யாஷிகா. அடுத்த நாள் அவர்கள் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் இருந்த ஒரு நல்ல பள்ளிக்கு கனிஷ்காவை அழைத்து சென்றான் ரிஷி. ஏற்கனவே பள்ளிகள் திறந்து நான்கு மாதங்கள் முடிந்திருக்க தனது பணபலத்தால் வேறு எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் கனிஷ்காவை பள்ளியில் சேர்த்து முடித்தான்.
சார், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலு, அதனால எவ்வளோ நேரம் கிளாஸ் இருக்கும் என்று ரிஷி கேட்க, சாரி சார், உங்க குழந்தைக்கு தான் இது ஃபர்ஸ்ட் டே, ஆனா ஸ்கூல் ஆரம்பிச்சு நாலு மாசம் ஆயிடுச்சு, அதனால த்ரீ ஓ கிளாக் கிளாஸ்க்கு வந்து நீங்க குழந்தைய பிக்கப் பண்ணிக்கோங்க என்றார் பிரின்சிபல். சார், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண முடியுமா? முதல் நாளே பள்ளியில் தாங்கள் யாரும் இல்லாமல் குழந்தை எப்படி அவ்வளவு நேரம் இருப்பாளோ என்று பயத்தில் கேட்டான் ரிஷி. சாரி சார், ஸ்கூல் ரூல்ஸை எல்லாரும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கே தெரியும் இந்த ஸ்கூலுக்குன்னு வெளியே எவ்வளோ பெரிய நன்மதிப்பு இருக்குன்னு. நீ நானும் போட்டி போட்டுட்டு இங்க சேர்க்க எல்லா பேரண்ட்ஸும் ரெடியா இருக்காங்க. செலக்டிவா தான் நாங்க சீட்டு கொடுக்குறோம். ஸ்கூல் ஓபன் பண்ணி நாலு மாசம் ஆகியிருந்தாலும் உங்களுக்காக மட்டும்தான் உங்க வீட்டு குழந்தைக்கு அட்மிஷன் கொடுத்தேன். அதுக்கும் மேல என்னால எதுவும் பண்ண முடியாது சார் என்றார் பிரின்சிபல். ஏற்கனவே நாலு மாதத்திற்கு பிறகு சேர்த்தும் அந்த மிகப்பெரிய பள்ளியில் குழந்தைக்கு அட்மிஷன் கிடைத்ததே பெரிய விஷயம் என்பதால் மேலும் அவரிடம் வாதம் செய்ய விரும்பாமல், கனிமா, ஸ்கூல் முடிஞ்ச உடனேயே மாமா வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், குட் கேர்லா இருடா என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் ரிஷி. இரவெல்லாம் தூக்கத்திலிருந்து கண் விழித்த தன் மகளுக்கு அடுத்த நாள் பள்ளியில் சேர்க்கப் போகிறோம் என்று யாஷிகா வகுப்பெடுத்ததால் கனிஷ்கா அழவில்லை என்றாலும் தன்னை விட்டு பிரிந்து செல்லும் மாமாவையே ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தாள் அவள். ரிஷியின் மனதிலோ, இவ்ளோ நாளா என் கூடவும் யாஷிகா கூடவும் மட்டும்தானே இருந்தா, சென்னைக்கு வந்தும் இன்னும் வீட்ல யார்கிட்டயும் பெருசா ஒட்டவே இல்லையே, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன பண்ண போறாளோ என்று படபடப்புடனே ஆபீஸிற்கு வந்தான் ரிஷி. கோஆர்டினேட்டரை அழைத்தவர், இந்த குழந்தை நம்ம ஸ்கூல்ல நியூவா ஜாயின் பண்ணியிருக்காங்க என்று கனிஷ்காவின் வகுப்பை கூறிவிட்டு அங்கே விட்டுவிட்டு வருமாறு கூறினார் பிரின்சிபல். ப்ரீகேஜி வகுப்பிற்கு கனிஷ்காவை அழைத்து சென்றார் அந்த கோஆர்டினேட்டர். மேடம், இந்த குழந்தை நியூ அட்மிஷன், பிரின்சிபல் சார் கிளாஸ்ல விட்டுட்டு வர சொன்னாரு என்று அவர் கூற, ஓகே மேடம், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்றார் அந்த வகுப்பின் வகுப்பாசிரியர். உங்க பேர் என்ன என்று அவர் கனிஷ்காவிடம் கேட்க வெளியாள் என்பதால் பயந்தவள் கனிஷ்கா என்று சற்று தயங்கியபடியே கூறினாள். நீங்க என்னை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்க வீட்ல இருக்கிறவங்கள எல்லாம் எப்படி ஆண்டி அங்கிள்னு கூப்பிடுவீங்களோ அதே மாதிரி என்னையும் ஆன்ட்டின்னு கூப்பிடலாம். என் பேரு மௌலின், அதனால என்ன மௌலின் ஆன்ட்டின்னு கூப்பிடுங்க என்றார் மௌலின். சரிங்க மௌலின் ஆண்டி என்று கூறியவள் எங்கு சென்று அமர்வது என்று தெரியாமல் விழிக்க அவளை அங்கு இரு மாணவர்களுக்கு இடையில் அமர வைத்தார் மௌலின். மற்ற மாணவர்களை விட உயரத்தில் அவள் மட்டும் குறைவாக இருக்க பொம்மை போல் இருக்கும் கனிஷ்காவை பார்த்தவுடன் பிடித்துவிட்டது ராகுலுக்கு. மழலையர்கள் வகுப்பு என்பதால் பிளாக் போர்டு, ஒயிட் போர்டு என்று எதுவும் இல்லாமல் விளையாட்டு முறையிலேயே எளிமையாக பாடங்களை கற்பிக்கும் வகுப்பாக அது இருக்க பயமில்லாமல் இருந்தாள் கனிஷ்கா. ஹாய், என் பேரு ராகுல், இவன் பேரு ராகவ் என்று தங்கள் இருவரையும் கனிஷ்காவிடம் அறிமுகம் செய்து கொண்டான் ராகுல். நீ பார்க்க பொம்மை மாதிரியே இருக்க என்று புசு புசுவென்று இருக்கும் அவள் இரு கன்னங்களையும் தொட்டு பார்த்தான் ராகுல்.
நீ கூட டெடி பேர் மாதிரி இருக்க என்று பதிலுக்கு அவளும் ராகுலின் கன்னங்களை தொட்டு பார்க்க அங்கு ராகவ்தான் பாவமாக அமைதியாக இருந்தான். மதிய உணவு இடைவேளையும் வந்தது. மௌலினிடம் அனைத்து குழந்தைகளும் வட்டமாக அமர்ந்து தங்களின் டிஃபன் பாக்ஸை ஓபன் செய்ய ராகுல் மற்றும் ராகவன் டிஃபன் பாக்ஸில் இருந்து வரும் வாசனையை பார்த்து முகம் சுளித்தாள் கனிஷ்கா. அவள் முக மாறுதலை பார்த்ததும், என்னாச்சு கனிஷ்கா? ராகுல் பரிவாக அவளிடம் கேட்க, எனக்கு அந்த ஃபுட் ஸ்மெல்லே பிடிக்காது என்றாள் பாவமாய். என்னது, உனக்கு பிரியாணி பிடிக்காதா? அதுவும் இது வெஜ் பிரியாணி தான். ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இதுதானே ரொம்ப பிடிக்கும் என்று இருவரும் தங்கள் இடத்தை மாற்றிக்கொண்டனர். அவளோ தனக்கு பிடித்தமான தோசையை சாப்பிட்டு முடித்தாள். எப்பொழுதும் ராகுல் ராகவ் இருவர் மட்டும் ஒன்றாக இருக்க ஏனோ கனிஷ்காவை மட்டும் அவர்களுடன் சேர்த்து கொண்டனர். பள்ளிக்கு சென்ற முதல் நாளிலேயே கனிஷ்காவுக்கும் இரண்டு நண்பர்கள் கிடைத்துவிட்டனர். முதல் நாள் குழந்தையை வெளியிடத்தில் விட்டுவிட்டு வந்ததால் எப்பொழுது இரண்டரை மணி ஆகும், அலுவலகத்திலிருந்து கிளம்பி மூணு மணிக்கெல்லாம் குழந்தையை பிக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அன்று நாள் முழுவதும் ஒரு வேலையும் ஓடவில்லை ரிஷிக்கு. அண்ணா, கரெக்ட் டைம்க்கு ஸ்கூலுக்கு போய் நீ கனிக்குட்டியை பிக்கப் பண்ணிடுவல்ல, உன்னால முடியலன்னா நான் வேணா ஸ்கூலுக்கு போகட்டுமா என்று மணிக்கொரு முறை யாஷிகாவும் ரிஷிக்கு ஃபோன் செய்து கேட்டுக்கொண்டே இருக்க, ஏற்கனவே தன் கனிமாவை எண்ணி பதட்டமாக இருந்தவனுக்கு மேலும் பதட்டம் அதிகமாகியது. தன் ஆபீஸிலிருந்து இரண்டரை மணிக்கு கிளம்பினாலும் இரண்டு ஐம்பதுக்கெல்லாம் பள்ளிக்கு சென்றுவிடலாம் என்று நினைத்த ரிஷி சரியாக இரண்டரை மணிக்கு ஆபீஸிலிருந்து கிளம்பினான். ஆனால் விதியோ அவனை சதி செய்துவிட்டது. டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டான் ரிஷி. எவ்வளவு நேரம் அந்த டிராஃபிக்கில் அவனது கார் நின்று கொண்டிருந்தது என்று அவனுக்கே தெரியாது. தனது கை கடிகாரத்தில் டைமை பார்த்ததும் அதிர்ந்தே விட்டான். அப்பொழுது மணி இரண்டு ஐம்பது என்று காட்ட, ஐயோ, எவ்வளோ டிராஃபிக்ல நான் எப்படி மூணு மணிக்குள்ள ஸ்கூலுக்கு போறது என்று படபடப்புடன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான் ரிஷி. அதே சமயம் தன் இரு மகன்களையும் அழைத்து செல்வதற்காக பள்ளிக்கு வந்திருந்தான் ரக்ஷித். குழந்தைகள் அனைவரும் தங்களின் ஆன்ட்டியுடன் வகுப்பிலிருந்து வெளியே வந்து நிற்க, தன் மாமா வந்திருக்கிறாரா என்று தேடியவளுக்கு ரிஷி அங்கு இல்லாமல் போக முகம் சோகமாக மாறியது. அவள் முகத்தை பார்த்த ராகுல், கனிஷ்கா என்னாச்சு? கிளாஸ்ல இருந்து வெளியே வரும்போது ஜாலியா தானே இருந்த, இப்போ சோகமாயிட்ட. உன்னை கூட்டிட்டு போறதுக்கு உங்க வீட்ல இருந்து இன்னும் யாரும் வரலையா என்று கேட்க, ஆமா என்றாள் உள்வாங்கிய குரலில். சரி, நீ ஒன்னும் பயப்படாத, இப்ப எங்க அப்பா வந்துருவாரு, நாம் அவர் கூட இருக்கலாம் என்று அவளின் கையோடு தன் கையை கோர்த்து கொண்டான் ராகுல். மற்றொரு கையை பிடித்து கொண்டான் ராகவ். அப்பொழுது அங்கு ரக்ஷித் வர அவனை பார்த்ததும் கனிஷ்காவையும் இழுத்துக்கொண்டு இருவரும் அப்பா என்று அழைத்துக் கொண்டே ரக்ஷித்திடம் ஓடி வந்து நின்றனர். தன் இரு குழந்தைகளின் உயரத்திற்கு மண்டியிட்டு ராகுல் ராகவ் இருவருக்கும் முத்தத்தை வைத்தான் ரக்ஷித். ஏற்கனவே தன் மாமா இன்னும் வரவில்லை என்று சோகத்தில் இருந்தவள் இப்பொழுது ராகுலுக்கும் ராகவிற்கும் அவர்களது அப்பா முத்தமிட்டதும் ஏக்கத்தில் கண்களில் கண்ணீர் கோர்த்துவிட்டது கனிஷ்காவிற்கு. யாரு என்று ராகுலிடம் ரக்ஷித் கண்களால் கேட்க, எங்களோட புது ஃப்ரெண்டு, பேரு கனிஷ்கா ஆசையாக கூறினான் ராகுல். பொம்மை போலிருக்கும் குழந்தையின் கண்களில் கண்ணீரை பார்த்ததும் அவளை தூக்கிக் கொண்டான் ரக்ஷித். என்னாச்சு கனிஷ்கா குட்டிக்கு, ஏன் டல்லா இருக்கீங்க என்று அவளை கொஞ்சிக் கொண்டே ரக்ஷித் கேட்க, என் மாமா இன்னும் என்ன கூட்டிட்டு போக வரவே இல்ல என்றாள் சிறு விசும்பலுடன். சரி சரி, அது வரைக்கும் பயப்படாம என் கூடவே இருங்க என்று அவளது கன்னங்களை வருடினான் ரக்ஷித். அதுவோ பட்டு போன்று மென்மையாக இருந்தது. மீண்டும் ஒரு முறை வருடியவன் அதில் முத்தம் வைக்க இதுவரை கண்களில் தேங்கி நின்றிருந்த கண்ணீரோ வெளியே கொட்ட ஆரம்பித்திருந்தது.